ஜோதிட ஆன்மீக பெருமக்கள் அனைவருக்கும் ராமநாதபுரத்திலிருந்து டாக்டர் ஆர் தனசேகரனின் அன்பான வணக்கங்கள். உலகெங்கும் இருந்து இந்த ASTRO TV RMDயை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய என் இனிய தமிழஞ்சங்களே, உங்கள் அனைவருடைய இல்லங்களிலும் மகிழ்ச்சியும் சந்தோஷமும் பெருகட்டும், அன்பும் ஆனந்தமும் நிலைத்திருக்கட்டும். இந்த அற்புதமான தருணத்துல உங்களோடு பயணிப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகின்றேன். இப்போ நிறைய ஜாதகம் பார்க்க வரவங்கள்ட்ட இருக்கக்கூடிய ஒரு மெயினான பிரச்சனை, ஏன்னா இதை பத்தி சமூகத்துல சமூக கட்டமைப்புல பேசக்கூடிய சூழ்நிலையில நம்ம இருக்கோம். அப்போ கணவன் மனைவி ஒரு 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 விஷயம் சொல்லுவாங்க, ஓடுகிற வண்டி ஓட ஒற்றுமையா ரெண்டு மாடு, ஒன்னை விட்டு ஒண்ணு பிரிஞ்சா என்ன ஆகும் எண்ணிப்பாரு. அற்புதமான கருத்து சொல்லியிருப்பாங்க. இதுல நிறைய பேர் ஃபோன் நம்பர் போலன்னு கேட்குறீங்க, சொல்கிறேன். தொண்ணூற்றி அஞ்சு தொண்ணூற்றி ஏழு முப்பத்தஞ்சு நாற்பத்தொன்று முப்பத்தேழு என்னுடைய வாட்ஸ்அப் நம்பரு தொண்ணூத்தஞ்சு தொண்ணூற்றி ஏழு முப்பத்தஞ்சு நாற்பத்தொன்று முப்பத்தேழு. ஓகே, இந்த கணவன் மனைவி இதாங்க குடும்பம். குடும்பம் என்பது மகிழ்ச்சியாக இருப்பதற்கு கணவன் மனைவியினுடைய வாழ்க்கையே சாட்சி. அந்த இரண்டு பேரினுடைய வாழ்க்கை தான் அந்த குடும்பத்தினுடைய வளர்ச்சியை, பொருளாதாரத்தை, அந்த குடும்பத்தினுடைய எழுச்சியை தீர்மானிக்கிறது. கணவன் மனைவி இந்த விஷயத்தை தீர்மானிப்பதற்கு ரொம்ப ரொம்ப முக்கியம் அவருடைய ஒற்றுமை, ஒருவரை ஒருவர் புரிந்து கொள்வது, ஒருவருக்கொருவர் விட்டு கொடுப்பது, ஒருவருக்கொருவர் வாழ்வாதாரத்தை நல்ல நிலையை நோக்கி பயணிக்கிறது, நல்ல சூழ்நிலைக்கு நம்ம பயணம் போறதுக்கான வாய்ப்பு ஏற்படுத்திக்கிறது. எப்படி சார் முடியும்? நீங்க அப்பெல்லாம் நாங்கள் கிராமத்துல, நான் சின்ன பிள்ளையில, இப்பெல்லாம் எப்படின்னு தெரியல எல்லாரும், நாங்க சின்ன பிள்ளையில பார்த்தீங்கன்னா வயசான ரொம்ப வயசானவங்க இருப்பாங்க இல்லையா, அவங்க பார்த்தீங்கன்னா அவங்க வீட்டுக்காரர் இருக்காங்கன்னா, டேய் பேரா, அந்த எங்க தாத் உங்க தாத்தா பாத்தியா, அந்த ஐயா அங்கிட்டு வந்தாரா பாத்தியான்னு சொல்லி தேடுவாங்க. அந்த காலம் எப்படிப்பட்ட கடுமையான காலம் தெரியுமா? சாப்பாட்டுக்கு செலவுக்கு காசு இல்லாத காலம். இப்போ எனக்கு ஐம்பத்தி மூணு வயசு ஆச்சு அப்படின்னா, ஐம்பத்தி நாலு வயசு ஆச்சு அப்படின்னா, நான் சொல்றது நாற்பது ஆண்டுகளுக்கு முன்னாடி இல்லையா? எனக்கு பத்து வயசு பதிமூணு வயசு இருக்கும்போது கூட, அப்போ கூட நான் ஓரளவுக்கு மட்டாள இருந்திருப்பேன் இல்லையா? கடுமையான கஷ்டமான காலகட்டங்களை சந்தித்த காலத்துல அப்ப அந்த கணவன் மனைவி வாழ்க்கை என்பதை புரிஞ்சுக்கிறதுக்கான காலம் என்னன்னா, அந்த வயசான பெரியவங்க தன்னுடைய வீட்டுக்காரரை காரணம் தேடி வருவாங்க. அப்ப என்ன தெரியுமா? உழைப்பு, உழைப்பு, உழைப்பு. விவஸ் நாற்பது ஆண்டுகளுக்கு முன்னாடி, நாற்பத்தி ஐந்து ஆண்டுகளுக்கு முன்னாடி உழைப்பை தவிர வேற ஒன்றும் இல்லை மக்கள்கிட்ட. விவசாயம் விளைஞ்சா சாப்பிட முடியும், இல்லைன்னா சாப்பாடுக்கு கஷ்டம். இன்னைக்கு இருக்கக்கூடிய இந்த ரெண்டாயிரத்துக்கு பின்னாடி பிறந்த குழந்தைகளுக்கு அது தெரியுமா? ரெண்டாயிரத்துக்கு பின்னாடி பிறந்த குழந்தைகளுக்கு என்ன தெரியும்? வாழ்க்கைனா என்ன, குடும்பம்னா என்னன்னு யாருக்காவது தெரியுமா? நாங்க பார்த்துருக்கோம். வயதான காலத்துல, கூழு கம்மங்கஞ்சி கிடைக்காத காலத்துல கஷ்டப்பட்டு வயல்ல வேலை செஞ்சுட்டு வந்து அன்னைக்கு கிடைக்கிற தானியத்தை வச்சுதான் அந்த ஆண்டுகள் முழுவதும் அவங்க சாப்பிடணும், அவங்க செலவழிக்கணும், அவங்க மருத்துவம் பார்க்கணும், அவ்வளவு விஷயங்கள். அந்த காலத்துல கணவனை காணாத மனைவி தேடி அலைகின்ற நிலையை நாங்க பார்த்தோம். வயசானவங்க வீட்டுக்காரரை பார்த்தாரு, ஏன் உழைக்கிறாரு, கஷ்டப்படுறாரு, அந்த மனுஷன் இல்லைன்னா நமக்கு மரியாதை இல்லை, இந்த தாலிக்கு மதிப்பு இல்லை, தாலியின் மீது அதிக மதிப்பு வைத்திருந்த காலம் அது. நான் போட்டிருக்கிற தாலி, நான் வைத்திருக்கிற குங்குமம், அந்த பொட்டும் பூவும் இந்த கையில இருக்கக்கூடிய வளையலும் நீடிக்கணும்னா என் வீட்டுக்காரர் எவ்வளவு பெரிய கோபக்காரனா இருந்தாலும் சரி, ஆயுசோட இருக்கணும், நீண்ட நாளைக்கு இருக்கணும். அந்த மனுஷன் வேணும், என் பிள்ளைக்கு அப்பாவா இருக்கணும். சான்ஸே இல்லை சார். இந்த விஷயத்தை பேசுறதுக்கு எனக்கு இன்னைக்கு கூட மனசெல்லாம் சிலுக்குது. ஒரு மனைவி நாற்பத்தைந்து ஆண்டுகளுக்கு முன்னாடி நாங்கள் சின்ன பிள்ளை இருக்கும்போது கணவனுக்காக அவங்க எடுத்துக்கிட்ட விஷயம் இன்றளவும் பசுமரத்து ஆணி போல பதிஞ்சிருக்கு. என் வீட்டுக்காரன் என்ன பேசினாலும் பரவாயில்ல, திட்டினாலும் பரவாயில்ல, என்னை அடிச்சாலும் பரவாயில்ல, ஆயுசோட இருக்கணும் நீண்ட நாளைக்கு. எப்படி? கொஞ்சம் நச்சமா இல்லை, நீண்ட நாட்களுக்கு ஆயுசோட இருக்கணும். என்னுடைய மாங்கல்யம் பலமா இருக்கணும், நான் வளைவி வச்சுக்கணும், நான் வளைவி போட்டுக்கணும், பொட்டு வச்சுக்கணும், என் பிள்ளைகளுக்கு அப்பா இருக்கணும். அப்படிப்பட்ட ஒழுக்கமான வாழ்க்கைகள் நாற்பது ஆண்டுகளுக்கு முன்னாடி, நாற்பத்தஞ்சு ஆண்டுகளுக்கு முன்னாடி நம்ம பார்த்தோம். இந்த டைவர்ஸ் அப்படிங்கிற விஷயம் இன்னைக்கு தலை தூக்கி இருக்கு இல்லையா? அன்னைக்கு அது இல்லை. ஒரு கோபமா இருப்பாங்க, மனைவி கணவனுக்குள்ள சண்டை இருக்கும், அப்பா அம்மா மாமியா மாமா மாமியா மருமக சண்டை, மாமா அப்படிதான் வரும் சண்டை. கணவன் மனைவி கிட்ட வர்றதை விட ஒரு என்னுடைய கணவன் வந்து அவங்க அப்பா அம்மா பேச்சு கேட்குறாங்க, என் நாத்தனார் பேச்சு கேட்குறாங்க, எல்லாரும் சேர்த்து என்னை கொடுமைப்படுத்துறாங்க, பேசுறாங்க அப்படின்னு போயிருப்பாங்க. அப்போ ஊர்ல நாலு பெரிய மனுஷன் சேர்ந்து போய் அப்படி இருக்கக்கூடாதுப்பான்னு சொல்லி கூப்பிட்டு வச்சு சேர்த்து வச்சுருவாங்க. இது சின்ன சின்ன பிரிவுகள், வருத்தங்கள், குடும்பத்தை ஒரே அடியாக பிரிப்பதற்கான வாய்ப்பு அப்ப இல்லை.
அப்படி சேர்ந்த காலங்கள் அப்போது இருந்தது. அப்போ இந்த ஒழுக்கத்தில் சந்தேகம் என்ற நிலை பெரிதளவுல அப்ப காணப்படலை. ஒழுக்கங்கிற விஷயத்துல நாங்கள் கொஞ்சம் பெரிய பிள்ளையா வர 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 அங்க ஒண்ணு இங்க ஒண்ணு சின்ன சின்ன பிரச்சனை ஒரு மாதிரி இருக்கும். எப்படின்னா, அந்த பொண்ணை அவன் கூட்டிட்டு போயிட்டான், ஊர்ல எவராவது ஒருத்தன் கூட்டிட்டு போயிருப்பான், அஞ்சு வருஷத்துக்கு ஒருக்கா அவன் கூட்டிட்டு போய் கல்யாணம் முடிச்சுவான் அப்படின்னு சொல்லி ஒரு வித்தியாசமா பேசுவாங்க. எங்கோ ஒன்று. இன்னைக்கு இந்த டைவர்ஸ் அப்படிங்கிற விஷயமும் டைவர்ஸ் பண்ண போறாங்கிற விஷயமும் பல வகையில தலைவிரிச்சு ஆடுது. இதுக்கு காரணம் இந்த ஒழுக்கம் என்ற ஒரு விஷயம். கணவன் மனைவி, நம்ம ஜாதகத்துல ஒழுக்கத்தை பத்தி பார்க்கணும்னா நம்ம என்ன செய்யறோம்? இன்னைக்கு நிறைய பேர் ஜாதகம் பார்க்க வந்தா என் கணவனோட நடவடிக்கை சரியில்லை, அல்லது என்ன மனைவியோட நடவடிக்கை சரியில்லை, ஒழுக்கம் சரியில்லை, அவ வேற ஒருத்தரோட பேசுறா, வேற ஒருத்தரோட பழகுறா, இந்த பஞ்சாயத்து இந்த நிலைமைகள் தான் வருது. எப்படி வாழ முடியும்? டைவர்ஸ் பண்ணிட்டா பரவாயில்ல, டைவர்ஸ் கிடைக்குமா? இந்த கேள்விகள்லாம் ஜாதகம் பார்க்க வரவங்கிட்ட இருந்து வருது. இப்போ நான் இதை எதுன்னு சொல்றேன் அப்படின்னா, இதற்கு காரணம் எங்க முளைக்குதுன்னா ஒழுக்கம்ங்கிற ஒரு விஷயத்துல முளைக்குது. இந்த ஒழுக்கம் எங்கிருந்து தலை தூக்குகிறது என்று சொன்னால் நம்முடைய நடவடிக்கையிலிருந்து தலை தூக்குது. இப்போ கணவன் மனைவியை குற்றம் சாட்டுகிறார், மனைவி கணவன் மீது குற்றம் சொல்லுகிறார். இந்த குற்றத்திற்கான காரணம் என்னவாக இருக்கும் அப்படின்னு நம்ம ஆராய்ச்சி பார்த்தோம்னா, பக்கத்துல இருக்கிறவன், எதிர்த்தாப்புல இருக்கிறவன், நேரடியா பழகிறவன்லாம் ஆஹ் சும்மா ஒருத்தரோட ஜாலியா சும்மா பேசினா கூட அவர்களோடு இணைத்து பேசக்கூடிய காலமாக இருக்கிறது. ரொம்ப வெகுளித்தனமா பேசுவாங்க, ஆனா அவங்க எந்த தவறும் பண்ண மாட்டாங்க. அவங்க மேல அடுக்கடுக்கான குற்றச்சாட்டுகள் சுமத்தப்படுது. நான் பார்த்தேன் அந்த பொண்ணை எவனை எப்ப பார்த்தாலும் அந்த பையனோட பேசிட்டு இருக்கு, ஆனா எந்த தவறும் நடக்காதவர்களை வெகுளியாக ஜாலியாக பேசக்கூடியவர்களுக்கு வரக்கூடிய கடுமையான வேதனை. இன்னும் சில இடத்துல தாண்டி போயிட்டோம் அப்படின்னா இந்த வேதனையான விஷயத்திலையும் சோதனையான விஷயங்களும் காத்துட்டு இருக்கு. கணவன் மனைவி வாழ்க்கையில இவ்வளவு பெரிய போராட்டங்கள் நிறைந்தது இருக்குமா அப்படின்னு நீங்க கணக்கு பண்ணி பார்த்தீங்கன்னா இருக்கு. இந்த ஒழுக்கம் தவறும் நிலை எப்படி ஏற்படுகிறது? மேச ராசி எடுப்போம். மேச ராசியிலிருந்து நீங்க கணக்கு பண்ணிக்கோங்க. ஒரு ஜாதகத்துல மேச ராசிக்கு நான்காம் இடம் எது சார்? கடகம். ஒரு மனிதனுடைய சுகபோகமான வாழ்க்கையை அவனுடைய ஒழுக்கத்தை தீர்மானிப்பது கடகம். இந்த கடக ராசியில அந்த கடகராசியினுடைய அதிபதி நீசம் பெற்று பலமிழந்து கடக ராசியில் பாவ கிரகங்கள் போய் அமர்ந்து இந்த லக்கணத்துக்கு ஏழாம் இடத்த அதிபதி ஆறு எட்டில் மறைந்து ஏழிலும் பாவக்கிரகங்கள் இருக்கிற போது தன் கணவன் அல்லாத மனைவி அல்லாத இன்னொருவர் மீது ஒரு ஏதோ ஒரு ஈர்ப்பு ஏற்படுகிறது. இது எப்படி இந்த ஈர்ப்பு வருது அப்படின்னா, இது கணவனாக இருந்தாலும் மனைவியாக இருந்தாலும் ஒழுக்கத்தை பற்றி சந்தேகப்படக்கூடிய நிலை எப்படி வருது? ஒருவர் மீது ஒருவர் நம்பிக்கை இல்லாத போது, ஒருவரை ஒருவர் அன்பா அன்பு பாராட்டாத போது, ஒருவரை ஒருவர் அசிங்கப்படுத்துகிற போது, இன்னொரு இடத்துல கணவனை மிஞ்சி அன்பு கிடைக்கிறது, இன்னொரு இடத்துல கணவனை விட பாசமா பார்த்துக்கக்கூடிய ஒரு இடம் கிடைக்கிறது, நம் மீது அவர் அக்கறை செலுத்துகிறார், நம் சூழ்நிலையை பார்த்து பரிதாபப்படுகிறார். இந்த நிலையையும் தன்னுடைய பார்ட்னர்ஸ், தன் கணவன் மனைவியுடைய நிலையை ஒப்பிட்டு பார்க்கும் போது கணவனை விட அவர் எவ்வளவோ மேல் என்ற நிலை வருகிற போதுதான் அவர் மீது ஒழுக்கம் தவறக்கூடிய வாய்ப்பு வருகிறது, அவர் மீது ஒரு ஈர்ப்பு வருகிறது. இப்ப இந்த ஈர்ப்புக்கு காரணமாக இருப்பது யாரு? ஏழாம் இடத்து அதிபதி கெட்டு போவதனால, ஏழாம் இடத்து அதிபதி நம்மை பலமிழந்து இருந்ததுனால, நம்மளை சரியா கவனிக்காதனால, நம்ம மீது அன்பு செலுத்தாதனால இன்னொரு பக்கம் தன்னுடைய ஈர்ப்பு நிலை மாறுகிறது. ஒரு ஈர்ப்பு நிலை இன்னொரு பக்கம் கவனம் செலுத்துகிற போது நாம் நம் கணவன் மனைவி மீது இருக்கக்கூடிய ஈர்ப்பு தவறப்படுகிறது, தவறுகிறது. நீங்க சார் இப்படி சொன்னா எப்படி? கணவன் மனைவி வாழ்க்கையில இப்படி போனா அது சிறப்பு இல்லையே. நீங்க இன்னும் பார்ப்பீங்க, லக்கணத்துக்கு ஏழாம் இடத்துல சுக்கிரன், புதன் அல்லது குரு இணைந்திருந்து நான்காம் இடம் கெட்டு போனாலும் அவர்கள் கணவன் மனைவி அல்லாமல் இன்னொருவரோடு இல்லீகலான உறவுகளை வைத்துக் கொண்டிருந்தால் கூட அவர்களை நல்லவர்கள் என்று இந்த உலகம் நம்பும், இந்த சமூகம் நம்பும். ஆனா அவங்க உள்ளத்தால மனசால கெட்டு போனவங்க. ஆனாலும் இந்த சமூகம் அவர்களை தவறானவர்கள் என்ற கண்ணோட்டத்தில் பார்க்காது. அப்படி வெளி உலகத்திற்கு அது தெரியாது. அப்போ இங்கே இருவருக்கும் இடையில் ஏற்படக்கூடிய ஒரு சந்தேகம் என்ற ஒரு கொடுமையான நோய்.
அந்த குடும்பத்தினுடைய வளர்ச்சியை, அந்த குடும்பத்தினுடைய எழுச்சியை, வருங்கால குழந்தைகளுடைய வாழ்வாதாரத்தை பெரிய அளவிலே பாதிக்கிறது. ஒரு கணவன் மனைவி அப்படின்னா ஒழுக்கத்தில் சந்தேகம் ஏற்படுகிற போது அந்த குடும்பத்தினுடைய ஒட்டுமொத்த வளர்ச்சியும் பாதிக்கப்படுகிறது. இங்கே ஒழுக்கம் தவறாமல் இருக்கணும் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க. அது கணவனாக இருந்தாலும் மனைவியாக இருந்தாலும் நான் அதை மறுக்கவில்லை. ஆனால் நாம் சரியாக இருந்து கொண்டுதான் நம்முடைய மனைவியையோ கணவனையோ சரியாக பார்த்து கொள்ள வேண்டும். நாம் சரியாக இல்லாத போது அதை தடமாறிவிடும். இப்ப நாம சரியா இருக்கோம், நம்ம கணவன் சரியில்லை மனைவி சரியில்லை தட்டி திருத்திடலாம், மாத்திர முடியும். அங்கே என்ன சொல்லுவாங்கன்னா, என்னை தவிர இன்னொருத்தர் மீது ஈர்ப்பு வருகிறது என்று சொன்னால் ஏதோ ஒரு குறை என்னிடம் இருக்கிறது. இதை நம்ம மனசுல எடுத்துக்கணும்ல, நினைக்கணும்ல, சிந்திக்கணும்ல. இந்த குறையை நாம் சரி செய்தால் அந்த விஷயம் என் மனைவிக்கு கிடைத்து விட்டால் அவருக்கு இன்னொருவர் மீது ஈர்ப்பு வராது. அதை நிவர்த்தி செய்வதற்கு என்ன வழி என்பதை நாம் தீர்மானித்து விட்டால் நமக்குள்ள கணவன் மனைவிக்குள்ள ஒரு சந்தேகம் என்ற ஒரு பேய் வராது. சந்தேக பேய் இல்லைன்னா குடும்பம் மகிழ்ச்சியா இருக்கலாம். இந்த சந்தேக பேய் எங்கே இருந்து சார் வருது? ஒரு சில பேருக்கு பார்த்தீங்கன்னா அவங்க ஜாதகத்துல லக்னாதிபதி சனி ராகுவோடு சேர்ந்து ஒரு இடத்துல கெட்டு போயிருக்கும். இதனால இந்த நெகட்டிவ் எனர்ஜி வந்து சில பேர் பார்த்தீங்கன்னா பேய் ஆடுவாங்க, சாமி ஆடுவாங்க, முனி பிடிச்சிருக்குன்னு சொல்லுவோம், பேய் பிடிச்சிருக்குன்னு சொல்றோம் இல்லையா? இப்படிப்பட்டவங்க தன்னுடைய கணவனோடு அந்த மாதிரி டைமிங் நேரங்கள்ல தாம்பத்திய உறவுக்கோ அவளோட இணங்கியோ போக முடியாது. அந்த நெகட்டிவ் எனர்ஜி வந்து அந்த அது மாதிரியா இருக்கிற போது அது மனைவியா இருந்தாலும் தொட்டா ஓங்கி அடிக்கிறவங்களா இருக்காங்க. நான் அதை சொல்லியிருக்கேன். அந்த மாதிரி சில சாதக அமைப்புகள் இருக்கு, ஓங்கி அடிப்பாங்க. அப்படிப்பட்ட நேரத்துல தன் மனைவியை புரிந்து கொள்ளாமல் நிறைய பேர் இங்க வந்து என்கிட்ட கேட்டிருக்காங்க, சார் என் மனைவிக்கு என் மேல பாசம் இல்லை, அவ நான் போய் தொட்டாலே என்னை ஓங்கி அடிக்கிறா, அப்ப அவளுக்கு இன்னொருத்தர் மேல தொடர்பு இருக்கு. இது என்ன விஷயம், ஏன் நம்ம மனைவி இப்படி அடிக்கிறாங்கிற விஷயத்து புரியல. அதற்கு நான் எடுத்து சொல்லியிருக்கிறேன், இந்த கிரகங்கள் இந்த மாதிரி இருக்கு, இந்த மாதிரி ஒரு வைப்ரேஷன் பவர் அவன்கிட்ட வரும், சாமி ஆடுற மாதிரி வரும், பேய் ஆடுற மாதிரி வரும். அந்த மாதிரி டைமிங்ல நீங்க போய் உங்க மனைவியை பிடிச்சிங்கன்னா அவங்க மனைவியா இருக்க மாட்டாங்க. அந்த நேரத்துல அவங்க எந்த சூழ்நிலையும் கோவப்படுவாங்க, ஆத்திரப்படுவாங்க, அடிப்பாங்க, எரிச்சல் போடுவாங்க. இது தெரியாம நீங்க இப்படி பேசக்கூடாதுன்னு சொல்லியிருக்கீங்க. இப்படிப்பட்ட ஜாதகங்களும் இருக்கு.
அப்ப இந்த நேரத்தை இப்படி நடக்கக்கூடிய சில பேரை நீ வந்து என் மேல பாசம் இல்லை, நீ யாரையோ வச்சிருக்க, வேற யாரோட சேர்ந்துருக்க, அந்த நினைப்புல தான் என்ன வெறுக்கிற, என் மேல பாசமா இல்லை அப்படிங்கிற பிரச்சனை டைவர்ஸ் இதெல்லாம் வந்திருக்கு. இப்படிப்பட்ட சூழ்நிலையும் ஒரு சில பேருக்கு வந்துதான் தீருது. சரி, இந்த ஒழுக்கம் அப்படிங்கிற விஷயம் சரி சார், இது ஏதோ ஒரு ஃபால்ட் இருக்கு, நான்காம் இடம் கெட்டு போச்சு, ஏழாம் இடம் நீசமாகி போச்சு, அப்போ மனசளவுல உள்ளத்தளவுல இவங்க ஒழுக்கம் தவறக்கூடிய நிலைக்கு தள்ளப்படுறாங்க. அந்த ஏழாம் இடத்தையோ நான்காம் இடத்தையோ ஏழாம் இடத்தை அதிபதியவோ நான்காம் இடத்தை அதிபதியவோ குரு பகவான் பார்த்து அந்த கிரகம் பலம் பெற்று விட்டால் அந்த பிரச்சனை வராது, ஒழுக்கக்கேடு வராது. அப்படி நிறைய காரணங்கள் இருக்கு. அதுக்காக எல்லாரையும் எல்லா ஜாதகத்திலையும் பாவகிரகம் இருந்தா எல்லா ஜாதகமே அந்த பாவத்துக்குள்ள போயிடும் நம்ம முடிவுக்கு வந்துட முடியாது. அதுல எவ்வளவோ விஷயங்கள் இருக்கு. இப்போ இந்த ஒழுக்க சீர்கேடான விஷயம் நடக்கல, நடக்கக்கூடாது. அதை தான் நம்ம நினைக்கிறோம். கணவன் மனைவி வாழ்க்கை என்பதுல ஒழுக்க சீர்கேடான விஷயம் வரக்கூடாது, அதான் நம்ம விரும்புறோம். அப்படி இருக்கணும் அப்படின்னா இந்த ஜாதகத்துல பாவக்கிரகங்களே இருந்தாலும் ஒருத்தர் போய் ஒரு ஜா ஒரு நண்பர் என்கிட்ட வந்தாரு. இதை நான் எதுக்கு உங்களுக்கெல்லாம் சொல்றேன்னா, இதெல்லாம் நம்முடைய அன்றாட வாழ்க்கையினுடைய ரகசியம், தெரிஞ்சுக்கணும். இதெல்லாம் நீங்க புரிஞ்சுக்கிட்டாதான் உங்க வாழ்க்கை இனிமையா இருக்கும். யாரோ சொல்றான்னு நினைச்சிட்டு நம்ம வாழ்க்கையை தொலைச்சிடக்கூடாது. நமக்கு இறைவன் கொடுத்த கொஞ்ச காலத்தை அனுபவிச்சுட்டு போகணும் அப்படிங்கிறத நீங்க மனசுல வச்சுக்கணும். ஒரு நண்பர் சொல்றேன் உங்கள்கிட்ட, அதை ரொம்ப ஒரு ஆச்சரியமான விஷயமா இருக்குது, அதை சொல்றேன். ஜாதகத்தை எடுத்துட்டு வர்றாரு. இந்த ஒழுக்கத்தால வரக்கூடிய பிரச்சனையை சொல்றேன். கொண்டு வந்து கொடுத்துட்டாரு, பார்த்தாச்சு. ஓகே, நீங்க ரெண்டு பேரும் வந்து கணவன் மனைவிக்குள்ள ஒற்றுமை இல்லாம சண்டை போட்டே இருக்கீங்க, ஒரு பிரச்சனையும் இல்லை. ஒருத்தர் ஒருத்தர் நம்பிக்கையோட வாழ்க்கையை நடத்துனீங்கன்னா நல்லா இருக்கும். அதனால நம்பிக்கை இல்லாத செயலை செய்யாதீங்க. உங்கள் மனைவி மேல சந்தேகப்படாதீங்க. அவங்க ஒரு தப்பும் பண்ணலை, எல்லாமே சரியா இருக்கு, நீங்க தான் டவுட்டா இருக்கீங்க, பயப்படாதீங்க. உங்க மனைவி மூலமா காசு பணம் வரும், சரியா சம்பாதிப்பாங்க, நீங்க வாழ்க்கையை ஜம்முன்னு ஓட்டலாம். இந்த கோயிலுக்கு போங்க, இந்த ஒரு நாலு மாசத்துக்கு அப்புறம் இந்த சனி தசை ராகுபத்தி மாறிடும், பிரச்சனை மாறிடும்னு சொல்லி அனுப்பிச்சு விட்டேன். இவர் திரும்ப என்கிட்ட கேட்ட கேள்வி என்ன தெரியுமா? சார், எதையோ நீங்க மறைக்கிறீங்க. என்ன சார் மறைக்கிறேன்? என் மனைவிக்கு இன்னொருத்தரோட தொடர்பு இருக்குன்னு ஒரு சோசியர் சொல்லியிருக்காரு. நீங்க ஏன் அதை மறைக்கிறீங்க? நீங்க நல்லா பார்ப்பீங்கன்னு சொல்லி தான் நான் உங்ககிட்ட வந்தேன். நீங்க இதை மறைக்கிறீங்களே. நான் வந்து கேட்ட அளவுல எல்லாத்தையும் விட நல்லா பார்ப்பான்னு உங்களை சொன்னாங்க, நான் இங்கே வந்தேன்னா நீங்க எல்லாத்தையும் மறைக்கிறீங்க, எனக்கு இன்னொரு சோசியர் சொல்லிட்டாரு, அப்படிலாம் மறைக்காதீங்க.
இந்த ஒழுக்கம் என்ற விஷயத்த ஒரு ஒரு முடிவுல செஞ்சிட முடியாது. எந்த ஜோதிடர்களாக இருந்தாலும் யாருடைய ஒழுக்கத்தை பற்றியும் தயவு செஞ்சு கணவன்கிட்ட மனைவிட்ட சொல்ற வேலையை விட்டுருங்க. ஒரு பாவ கிரகம் இருந்தா அதுல ஆயிரத்தெட்டு கிரகங்கள் இருக்கு, வழி இருக்கு. அதுல அந்த அந்த பாவங்கள் அந்த தவறுகள் நடக்காம இருக்கிறதுக்கு ஆயிரத்தெட்டு வழிபாடுகள் வழிமுறைகள் இருக்கு, ஆயிரத்தெட்டு கிரக இணைவுகள் இருக்கு. தேவையில்லாம ஒரு ஜாதகத்தை கணவன் மனைவி ஜாதகத்தை பார்த்தோம்னா உன் மனைவி சரியில்லை, உன் கணவன் சரியில்லைங்கிற வார்த்தைகளை தயவு செஞ்சு ஜாதகத்துல சொல்லாதீங்க. ஒழுக்கம் இல்லைன்னு நீங்க வாட்டுக்கு ஒரு முடிவுக்கு வந்துடாதீங்க. அப்படியெல்லாம் வர முடியாது. ஒழுக்கக்கேடுங்கிறது ஈஸியா சொல்லிட முடியாது நாலாம் இடத்தை வச்சு. அதுக்கு நிறைய விதிமுறைகள் இருக்கு. அப்படி சொல்லி அந்த ஆள் என்கிட்ட சண்டை போடுறார். அப்படி ஒண்ணு இல்லைங்கய்யா நான் சொல்லி அவரை அனுப்புறேன். ஏன்னா குடும்பத்தை சேர்ப்பது மட்டும்தான் நம்ம வேலை. ஒரு ஜோதிடருடைய வேலை, யார் நெகட்டிவான நிலையில மனநலம் பாதிக்கப்பட்டு உடல்நலம் பாதிக்கப்பட்டு கணவன் மனைவி பிரிவாகி என்ன பிரச்சனையா வந்தாலும் சரி அவர்களை சேர்த்து வைப்பதுதான் நம்முடைய வேலையாக இருக்கணும் வேண்டுமே தவிர அவர்கள் பிரிவதற்கு காரணமாக எந்த ஜோதிடனும் காரணமாக இருக்கக்கூடாது. அதை முதல்ல மைண்ட்ல ஏத்திக்கோங்க, யாரா இருந்தாலும். அப்ப இவர் இந்த மாதிரி நம்மகிட்ட கேட்கிறாரு. அப்படிலாம் இல்லைங்கய்யா அப்படின்னு சொல்லிட்டேன். நல்லவங்க, அவங்க ஒரு தப்பும் பண்ணல, பயப்படாதீங்க. சரின்னு போயிட்டார். போயிட்டு ஒரு ஒன்றரை மணி நேரம் கழிச்சு தன்னுடைய மனைவி ஒரு ஸ்கூல்ல வேலை பார்க்குறாங்க, டீச்சர்ஸ் வேலை முடிஞ்சு வந்திருக்காங்க. அவங்கள கூட்டிட்டு வந்துட்டாங்க இங்கே. இப்போ தானங்க பார்த்துட்டு போனீங்க? இல்லை சார், இன்னொரு ஜாதகம் பார்க்கணும். சரி வாங்க. திருப்பி வந்தா கணவன் மனைவி ரெண்டு பேரும் ஜாதகத்தையுமே கொடுக்குறாங்க. கொடுத்தாங்க. என்ன ஆகுதுன்னா, இந்த ஆளு தன் மனைவி மீது சந்தேகங்கிற ஒரு பிரச்சனையிலேயே குடும்பமே அல்லோலப்பட்டு போச்சு. இவங்க ரெண்டு பேரும் சண்டை போட்டுட்டு இருக்கிறதுனால அந்த பையன், ஒரு பையன் இருக்கான், அவன் டிவி கிவிலாம் உடைச்சு மைண்டு பாதிக்கப்பட்டிருக்கான், பாதிச்சுட்டான். அப்பா அம்மா ரெண்டு பேரும் சண்டை போட்டே இருந்தா அப்படி இருக்கும். அப்போ அந்த அம்மா என்ன சொல்றாங்க, ஐயா என்னை இவர் ரொம்ப முழுக்க முழுக்க சந்தேகப்படுறாருங்கய்யா அப்படின்ற ஒரு வார்த்தையை அவங்க சொல்றாங்க நம்மகிட்ட, இல்லையா? நான் அவங்ககிட்ட சொன்ன விஷயம் என்னன்னா, நீங்க யாரோ ஒரு நண்பர்கள்ட்ட நெருக்கமா பேசுறீங்க, பழகுறீங்க, ஆமா, அது வேணான்னு உங்க வீட்டுக்காரர் சொல்றாருல்ல, விட்டுற வேண்டிதானே அப்படின்னு சொன்னேன். தேவையில்லை, குடும்பம் கெடுது, பிள்ளை கெட்டு போயிடும், நம்ம வாழ்க்கை கெட்டு போயிடும். இன்னொரு விஷயம், உங்கள்கிட்ட இருக்கக்கூடிய ஒரு கெட்ட விஷயம் அதுதான் உங்களுடைய வாழ்க்கைக்கு இவ்வளவு பிரச்சனைக்கு காரணம்னு சொன்னேன். ஐயா நான் அப்படி என்னையா கெட்ட விஷயம் நான் பண்ணலையே அப்படின்னு. திருமணத்துக்கு முன்பாக உங்களை நான் லவ் பண்றேன், விரும்புறேன் அப்படின்னு பண்ணவங்கெல்லாம் உங்களுக்கு பிரச்சனை பண்ணியிருப்பாங்களே? ஆமா சார்.
அதையெல்லாம் உங்க வீட்டுக்கார்ட்ட நீங்க சந்தோஷமா ஹேப்பியா இருக்கும்போது சொன்னீங்களா? ஆமா சொன்னேன் சார். சரி, இப்ப சண்டை வந்ததுக்கு அப்புறம் அதையெல்லாம் அவர் சொல்றாரா? ஆமா சொல்றாரு சார். இதுதான் வினை. ஒரு கணவன் மனைவி திருமணத்துக்கு முன்னாடி ஆயிரத்தெட்டு பிரச்சனை நடக்கலாம். நல்லா புரிஞ்சுக்கோங்க. ஒரு கணவனும் மனைவியா நீங்க இணைவதற்கு முன்பாக நீங்க யாரோட வேணாலும் ஜாலியா பழகிருக்கலாம், நண்பர்களோட, ஃப்ரெண்ட்ஸுகளோட. அந்த வாழ்க்கை என்பது குழந்தை பருவத்தை தாண்டி வந்த பருவங்கள். அது திருமணமான பிறகு இந்த புதிய ஒரு உறவு, கணவன் கிடைத்த பிறகு மனைவி கிடைத்த பிறகு நமக்குள்ள எந்த ஒளிவு மறைவும் வேணான்னு ஒரு சில விஷயத்த நின்ன முன்னாடி நடந்த விஷயத்த அப்படியே சொல்றீங்க. அப்போதைக்கு கணவனும் மனைவியும் ஜாலியா இருக்கும்போது அதை ஜாலியா ஏத்துக்கிறீங்க. அதன் பிறகு இருவருக்கும் சில நேரத்துல சண்டை வந்துடும். சண்டை வரும்போது நீ இப்படி அவனோட பேசிக்கிட்டு இருந்தவ தானே, நீ அவளோட சுத்தினவ தானே இப்படிங்கிற பிரச்சனை வந்து சண்டை பூகம்பமா வெடிச்சிருது. இதனால வரக்கூடிய விளைவு அந்த குடும்பத்தினுடைய வாழ்க்கை வாழ்வாதாரம் ஒட்டுமொத்தமா பாதிக்குது. அப்ப இதை பத்தி ஏன் நம்மளால சிந்திக்க முடியல, ஏன் சிந்திக்கல? இப்போ நான் உங்க எல்லார்ட்டையும் சொல்றேன், திருமணத்திற்கு முன்பாக வாழும் வாழ்க்கை வேறு, திருமணத்திற்கு பிறகு வாழும் வாழ்க்கை வேறு. ஒரு குடும்பத்தினுடைய தலைவனாக தலைவியாக வாழ ஆரம்பிக்கிறீங்க. அதுக்கு முன்னாடி விளையாட்டுக்கார பிள்ளை தட்டக்காட்டில் விளையாண்ட மாதிரி ஜாலியா சுத்துவீங்க. அந்த வாழ்க்கைய இந்த வாழ்க்கையோடு இணைச்சு பார்க்காதீங்க, வாழ்க்கையில பிரச்சனை வந்துடும். சார் இதை இணைச்சு பார்க்கணும்னு நினைக்கல, அது யதார்த்தமா நடந்துருச்சு, இப்படிதான் எல்லாரும் சொல்லுவோம். இதனால் பல குடும்பங்களில் சிக்கல் சீரழிவுகள் நடக்குது. சரி, இப்போ நம்ம கதைக்கு வந்துருவோம். இப்ப இப்படியே கதையை பேசிட்டே போனோம்னா போயிட்டே இருக்கும்ல. அப்புறம் அந்த தம்பதிகளை அழைத்து எந்த தவறும் நடக்கலைன்னு கூப்பிட்டு சொல்லி அவர் வந்து சந்தேகப்படுறார் இல்லையா, அந்த செல்லை உள்ள சிம்மை மாற்றிட்டு வேற நம்பர் போட்டுக்கோங்க, வேற நீங்கள் ஃபோனு வேற யாருக்கும் பேச வேண்டாம், வேற நம்பர் கொடுக்க வேண்டாம், உங்கள் வாழ்க்கையை நீங்கள் ஜம்முன்னு நடத்துங்க அப்படின்ட்டு ஒரு கோவிலுக்கு ஒரு ஒம்பது வாரம் டெய்லி இந்த கிழமை போங்கன்னு சொல்லியிருந்தேன். அதுக்கப்புறம் அந்த வாழ்க்கை மாறிடுது. அவங்க குடும்பமும் நல்லா இருக்காங்க, ஹாப்பினஸ்ஸாக இருக்காங்க. இன்னைக்கு வரைக்கும் நம்ம தொடர்பில் இருக்காங்க, பேசுகிறாங்க, அந்த ஜாதகம் பார்க்குறாங்க, டவுட்டு கேட்குறாங்க. இப்போ இதை செய்வது தான் ஜோதிடருடைய வேலை.
எதையாவது ஒன்று சொல்லக்கூடாது. அதனால குடும்பத்தினுடைய விளைவுகள் பாதிக்கப்படும்னா அதுக்கு காரணமா ஒரு ஜோசியரே இருந்துடக்கூடாது. அதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். குழந்தை பாக்கியம், திருமண தடை எல்லாத்தையும் நீக்கிறதுக்கு ஜோசியரால முடியுங்க. ஒன்பது நவக்கிரகங்களோடு பேசுற ஜோதி ஜோசியரு, தெய்வங்களோடு அன்றாடம் நினைத்து கொண்டிருக்கக்கூடிய ஜோதிடரால இது நடக்கும் போனா நடக்கும், இது கிடைக்கும் போனா கிடைக்கும். அப்படிதான் இன்னைக்கு ஐயாயிரம் ஆறாயிரம் பேருக்கு குழந்தை இல்லாதவங்களுக்கு இங்க வந்து குழந்தை பிறந்துச்சு, திருமணம் ஆகாதவங்களுக்கு இங்க வந்து திருமணம் நடக்குது. ஏன்? நாம் தெய்வங்களோடும் கிரகங்களோடும் தினம்தோறும் பேசிக் கொண்டிருக்கிறோம். அதை பயன்படுத்த தெரியணும். அதை விட்டுட்டு பட்டாளித்தனமா எதையாவது ஒரு விஷயத்தை சொல்லி குடும்பத்துக்குள்ள குழப்பத்தை உண்டாக்குற வேலை ஜோதிடர்களுக்கு கூடாது. சரி, இந்த இந்த சந்தேக பேய் அப்படிங்கிறது ஒரு வீட்டுல வருது. எதனால வருது? நாலாம் இடங்கிறது ஒழுக்கம், ஏழாம் இடம் என்பது நம்முடைய பார்ட்னர்ஷிப். நம்ம ஒழுக்கம் எப்படி இருக்கு, நம்ம மனைவியோட ஒழுக்கம் எப்படி இருக்கு. ஏழாம் இடத்துக்கு பத்தாம் இடம் மனைவியோட ஒழுக்கம், நாலுக்கு ஏழுக்கு நாலு அது கணவனுடைய ஒழுக்கம். இது தெரிஞ்சு போறதுல. சரி, இது திருமணத்துக்கு முன்பாக நாம் வாழ்ந்த வாழ்க்கை, பழகிய வாழ்க்கை வேறு, திருமணத்துக்கு அப்புறம் நான் வாழக்கூடிய வாழ்க்கைகள் வேறு. ஏன் தெரியுமா? நமக்கு ஒரு கணவன் அல்லது நமக்கு ஒரு மனைவி, நமக்கு குழந்தைங்க, அப்பா அம்மா, மாமா அத்தை, குடும்பங்கிற ஒரு ஒரு வட்டம் வந்துடுது. இந்த வட்டத்துக்குள்ள நம்ம வாழ்க்கைய வாழ வேண்டிய கட்டத்துக்குள்ள நம்ம இருக்கோம். இப்போ நாம் வாழக்கூடிய வாழ்க்கைக்கு ஒரு அர்த்தம் வேணும். இதுலதான் நம்ம இந்த ஜாதகம் பார்ப்போம்ல, பொருத்தம் பார்க்குறோம்ல. பொருத்தம் பார்க்கிற போது இந்த பத்து பொருத்தத்துல எத்தனை பொருத்தம் இருக்கு? அஞ்சு ஆறு பொருத்தம் இருந்தா கூட போதும், முக்கியமான பொருத்தம். இந்த கட்டத்திற்கு இந்த கட்டம் சேருமா? இவர்களுடைய ஒழுக்க நெறிக்கு இவருடைய ஒழுக்க நெறி சரியாக இருக்குமா? இவர் இவரை அனுசரித்துக் கொள்வாரா? இவர் இவர் மீது அன்பு பாராட்டுவாரா? அல்லது இவர்களுக்குள்ள திருமண வாழ்க்கையில கசப்புகளோ வருத்தங்களோ வந்துருமா? இந்த ஒழுக்க நிலையில சந்தேகம் வந்துருமா? அப்படிங்கிற நிலைகளை நம்ம பார்த்தோம்னா கண்டிப்பா புரியும். ரிஷபராசிக்கு நாலாம் இடம் என்பது என்ன? சூரியன். அந்த சூரிய பகவான் எப்படி இருக்கிறார்? அந்த இடத்துல என்ன கிரகம் இருக்கு? இதை வச்சுதான் அந்த ஒழுக்கம் தீர்மானிக்கப்படுது. மிதுன ராசிக்கு நாலாம் இடத்து அதிபதி கன்னி. கன்னியில என்ன கிரகம் இருக்கு, என்ன கிரகம் பார்க்குது, இதை வச்சுதான் இங்க ஒழுக்கம் தீர்மானிக்கப்படுது. கடக ராசிக்கு துலாம் ராசி தான் ஒழுக்கம். துலாம் ராசியில என்ன கிரகம் இருக்கு, அந்த ராசியுடைய அதிபதி எப்படி இருக்கிறார், அந்த துலாம் ராசிக்கு ஏழாம் இடம் செவ்வாய் எப்படி இருக்கிறார், இதை வைத்து தான் அவருடைய ஒழுக்கம், அவருடைய நடவடிக்கை தெரியுது. அதே மாதிரி சிம்மத்திற்கு சிம்ம ராசியை பொறுத்தளவில் விருச்சிகம் தான் அவங்களுக்கு நாலாம் இடம். இந்த விருச்சிக ராசியினுடைய அதிபதி எப்படி இருக்கிறார், அங்கே என்ன கிரகம் இருக்கு அப்படிங்கிறத வச்சு தான் அவருடைய ஒழுக்கங்கள் தீர்மானிக்கப்படுது இல்லையா? அப்போ இந்த விருச்சிக ராசி பலம் இழந்து போச்சு, பலம் இல்லை, பலகீனமாக இருக்கு அப்படின்னாலும் அந்த ஒழுக்கத்தில் சந்தேகம் வருது. அப்போ கன்னிக்கு நான்காம் இடம் என்பது தனுசு. தனுசு ராசியுடைய நிலையை வச்சு தான் அவருடைய ஒழுக்கம், அவருடைய செயல்பாடு, அவருடைய நடைமுறைகள் தீர்மானிக்கப்படுது. துலாம் ராசிக்கு நான்காம் இடம் மகரம். மகரத்தில் இருக்கக்கூடிய கிரகங்களை வச்சு தான் அவருடைய ஒழுக்கங்கள் தீர்மானிக்கப்படுது. விருச்சிக